ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மதிய வணக்கம். நலமா ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஹாய் உறவுகளே, அனைவரும் Gokul My Family.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மதிய வணக்கம். அனைவரும் நலமா ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? வந்துட்டு ஒரே ஒரு லைக்கு கொடுத்து கமெண்ட் பண்ணுங்க. என்னடா இது, யாரையுமே காணோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் Gokul My Family லைவுக்கு வாங்க செல்லம். வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க செல்லம். நீங்களாம் செல்லக்குட்டி, சமத்துக்குட்டி இல்லை, தங்கக்குட்டி, புச்சுக்குட்டி இல்லை. அனைத்து குட்டிங்களும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் செல்லம் இல்லை, தங்கம் இல்லை. ரெண்டு பேர் தான் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாருன்னு எனக்கு தெரியாதுல்ல, அதனால கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கலாம்.
உங்கள் பெயர் என்ன? நீங்கள் எந்த ஊர்? ஹாய் பைசுவா? ஹாய் முருகன் கே. ஏய் நல்லா இருக்கியாப்பா? ரொம்ப நாளாக லைவுக்கு வரவே இல்லை. நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? ஹாய் விஷுவா? என் பேர் காந்தாமணி. நான் சேலம். சேலம் பக்கத்தில் ஓமலூரில் ஒரு வில்லேஜில் இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா விஷு? ம் ஹாய் முருகன். ம் ம் காந்தாமணி எப்படி இருக்க? ஹாய் முருகன், நான் நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா? ரொம்ப நாளாக ஏன் லைவுக்கு வர்றதே இல்லை? என்ன ஆச்சு உனக்கு? ம் சொல்லுங்கள் முருகன், ஏன் இவ்வளோ நாள் லைவுக்கு வரவே இல்லை? என்ன ஆச்சு உங்களுக்கு? ம் என் மேல் கோவமா இல்லை வீட்டு சூழ்நிலையா, ஒர்க் இருக்கிறதுனால வரலையா? ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் சசிகுமார் செல்லம், நான் நல்லா இருக்கேன். நான் சாப்பிட்டேன். நீ நல்லா இருக்கியா? சசிகுமார் செல்லக்குட்டி தங்கமே, ஏன் லைவுக்கே வர்றதில்லை? என்னாச்சு உங்களுக்கு? ஏன் வர மாட்டேங்கிறீங்க லைவுக்கு? ம் என் மேல் உங்களுக்கு கோவமா இல்லை உங்கள் வீட்டு சூழ்நிலையால் வர முடியலையா? அனைத்து உறவுகளும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க. டெய்லியும் லைவுக்கு வாங்க செல்லம். நான் நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன் மணி. கொஞ்சம் பிஸி காந்தாமணி. அப்படியா? ம் ஒரு செகண்ட் வந்து அந்த லைவை பார்த்துட்டு ஒரு கமெண்ட் போட்டு போக முடியலையே செல்லம் உங்களால்? ம் என் மேலே உண்மையிலேயே உங்களுக்கெல்லாம் பாசம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்திருப்பீங்க. என்னை தான் எல்லாமே வெறுத்து போகிறீங்கல்ல, அப்புறம் எப்படி வருவீங்க சொல்லுங்கள்? ஹாய் செல்லம் முருகன், டெய்லியும் லைவுக்கு வாங்க செல்லம். ம் ம் என்னோடய பாசத்தை கண்டிப்பாக நீங்கள் போக போக புரிஞ்சுக்குவீங்க. இப்போ நீங்கள் ஏதோ ஏதோ இது ஒரு பைத்தியண்டா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறீங்க. ஆனால் உண்மையிலேயே போக போக புரிஞ்சுக்குவீங்க. ஓகேவா? ம் நான் நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன் மணி. கொஞ்சம் பிஸி காந்தாமணி. அப்படியா? Thank you. என் உயிர், என் உயிர் நீ கண்ணீரில் துடைச்சிட்டால் காலையிலேயே அழுதிங்க. எங்களுக்கு எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஹாய் என் உயிர் நீ நண்பா, நீ எந்த ஊர்? நல்லா இருக்கியா நண்பா? உண்மையிலேயே ம் அக்காவுக்கு லைக் போட்டுட்டேன். ஓகே.
ஓகே செல்லம், எனக்காக லைக் போட்ட சசிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தெரியும் தெரியும் காந்தாமணி உங்கள் பாசம். ம், அப்படியா? சரி, ஓகே. என்னோடய பாசம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்கள் ஏன் லைவுக்கு வராமல் இருக்கணும்? லைவுக்கு வரணும்ல. என் உயிர் நண்பா, என் உயிர் நீ நண்பா. உண்மையிலேயே ஒருத்தரோட பாசம் வந்து ஒருத்தருக்கு புரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களே, இந்த அளவுக்கு அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்த மாட்டாங்க. என்றைக்குமே சொல்கிறேன், ஒருத்தர் மனசை ஒருத்தர் கஷ்டப்படுத்தவே கூடாது. அது எவ்வளோ பெரிய வலி, எவ்வளோ பெரிய வேதனை, அது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? ஒருத்தர் வந்து உயிராக இருக்கும்போது இன்னொருத்தர் வந்து அதை கேர்லெஸ்ஸாக எடுத்துட்டாங்களா, அது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? ம், தெரியும். ஓகே அக்கா, இனிமேல் டெய்லி வரேன்க்கா. ஓகே சசி, டெய்லி வாச்சலாம். நீங்களாம் வருவீங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஓகேவா? டெய்லி லைவுக்கு வாங்க செல்லக்குட்டி. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் உயிர் நீ நண்பா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறீங்க. ஓகே, ம், ரொம்ப நன்றி. தயவுசெய்து இனிமேல் அழுகாதீங்க ப்ளீஸ். என் உயிர் நண்பா. ஓகே நண்பா, நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணுறேன், ஆனால் என்னமோ தெரியல, கஷ்டமாக இருக்கு. ம், ஓகே. ம், ஓகே செல்லம். செல்லக்குட்டி சமத்துக்குட்டி தங்கங்களே, அனைத்து உறவுகளும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ம். ஹாய் முருகன், உங்களுக்கு என்ன வேலையா? ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்களா? என் உயிர் நண்பா, நீயும் ஒர்க் பண்ணிகிட்ருக்கியா நண்பா? ஹாய் சசிக்குட்டி, நீயும் ஒர்க்கில் தான் இருக்கியா? என் பெயர் சீனிவாசன். ஆனால் என் உயிர் நீனு ஒரு ஐடி வச்சுருக்கியே, அந்த உயிர் யார்? உங்களுக்கு ஏதாவது லைஃப்பில் பிரச்சனையா? அதனால தான் நீங்கள் அந்த ஐடி அப்படி வச்சுருக்கீங்களா? உண்மையிலேயே நீங்கள் யார் என் உயிருன்னு சொல்கிறீங்களே, அந்த உயிர் உங்களை கண்டிப்பாக தேடி வரும். எங்கே இருந்தாலும் சரி, எந்த மூலையில் இருந்தாலும் சரி, உயிராக நினச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த உயிர் கண்டிப்பாக எங்கே இருந்தாலும் நம்மளை தான் தேடி வரும். அதே மாதிரியே என்னோட உயிர் மாடசாமின்னு சொல்கிறேன். என்னோட உயிர் மாடசாமி எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக என்னை தேடி வருவார். இன்றைக்கி வேணால் புரிஞ்சிக்காமல் இருக்கலாம்.
ஒரு சின்ன சின்ன பிரச்சனையால் கூட புரிஞ்சிக்காமல் இருக்கலாம். ஆனால் என்னைக்காச்சும் ஒரு நாள் என்னை புரிஞ்சுக்குவார். அன்னைக்கு தெரியும் இவளோட வலியும் வேதனையும் நம்ம கேர்லெஸ்ஸாக எடுத்துக்கிட்டோம், ஆனால் உண்மையிலேயே இவ நம்ம மேலே உயிரையே வச்சிருக்கிறா அப்படின்னு ஒரு நாளைக்கு புரிஞ்சிடும். அது ரொம்ப நாள் கிடையாதுங்க. என்னன்னா, ஒருத்தர் பாசம் வச்சுட்டாங்களா, அந்த பாசம் வந்து ஒரு சிலருக்கு வேணால் அது வேஷமாக இருக்கலாம். ஆனால் உயிரளவில் பாசம் வச்சுட்டாங்களா அது மறக்கவே முடியாது. அதனால் நான் வச்ச பாசம் உண்மை, நான் லவ் பண்ணது உண்மை, என்னை கல்யாணம் பண்ணது உண்மை, இந்த தாலி கட்டுனதுலாம் உண்மை. அப்போ கண்டிப்பாக என்னுடைய லைஃப்பும் உண்மையாக தானே அமையும், நான் நல்லா தானே இருப்பேன். அதனால் கண்டிப்பாக புரிஞ்சுக்குவார். அழாதீங்கம்மா. ஓகே. ஹாய் எஸ்என் ஹாய். என்னத்துக்கு டெலீட் பண்ணீங்களோ தெரியல. கண்டிப்பாக வருவாருமா அவர். என் உயிர் நீ. உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? எதுக்காக அந்த ஐடி வச்சுருக்கீங்க நண்பா? உங்களுக்கு ஏதாவது கஷ்டமா, ஏதாவது பிரச்சனையா? கண்டிப்பாக நீங்களும் ஏதோ வருத்தப்படுவீங்க போல தான் எனக்கு தெரியுது. கண்டிப்பாக உங்களோட லைஃபு சூப்பராக அமையும். அதுக்கு நான் வேண்டிக்கிறேன் நண்பா. யாருமே எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. நமக்குன்னு கிடைச்ச வாழ்க்கை உண்மையாக இருந்தால் அந்த வாழ்க்கை என்றைக்கா இருந்தாலும் நமக்காக மட்டுமே இருக்கும். நமக்குன்னு படைக்கப்பட்டது எதுவுமே அது நமக்கு மட்டும்தான். அது வழி மாறி போனாலோ, நம்ம பாசம் புரியாமல் போனாலோ ரொம்ப நாளைக்கு அப்படி இருக்க மாட்டாங்க, புரிஞ்சுக்குவாங்க. ஓகேவா? புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக இது பண்ணுவாங்க. கண்டிப்பாக வருவாருமா அவர். ஓகே, நீங்கள் கவலைப்படாதீங்க. நான் ஒரு நாள் உங்களை பார்க்க வரேன். கண்டிப்பாக பார்க்க வாங்க செல்லம். நான் தான் சீனிவாசன். ஹாய் சீனிவாசன். ஓகே. எனக்கு 22 சேனல் இருக்குது. அப்படியா? 22 சேனல் இருக்கா சீனிவாசன்? ஆ ஓகே. ரதி குட்டி வணக்கம். ஹாய் ரதி தங்கச்சி, நல்லா இருக்கியா தங்கச்சிம்மா? ரதி எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏன் லைவுக்கு வரதே இல்லை ரதி? என்னாச்சு உனக்கு? அக்கா மேலே கோவமா? சொல்லு தங்கச்சிம்மா, அக்கா மேலே கோவமா? ஏன் வரதில்லை ரதி?
ஹாய் சீனிவாசன், 22 சேனல் வச்சுருக்கேன்னு சொல்கிறீங்க. 22 சேனலும் யூஸில் இருக்கா? டான் போல். அப்படியா சீனிவாசன்? ஓகே. ஹாய் ரதி தங்கச்சி செல்லம், என்ன ஆச்சு? ஏன் லைவுக்கு வர்றதில்ல தங்கச்சி? பேசுறது கூட இல்லை. அக்கா மேலே இருந்த பாசம் அவ்வளோதானா? இந்த அக்காவை பார்க்கணுன்னு உனக்கு ஞாபகம் வரலையா? சொல்லு ரதி குட்டிமா. ஹாய் உறவுகளே, அனைத்து உறவுகளும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே. வேலை பிஸி அக்கா. அப்படியா ரதி தங்கச்சிம்மா, அக்காவை பார்க்க ஒரு நாள் கூட வரக்கூடாதா என்ன? அக்கா பார்க்கணுங்கிற ஆசை உனக்கு இல்லையா? போ ரதி குட்டிமா, எவ்வளவோ மிஸ்ஸிங் ஃபீல் பண்ணுறேன். எங்கேயோ ரதிச்செல்லம் வரதில்லையே, என்னாச்சோ தெரியலையேன்னு ரொம்ப வருத்தப்பட்டு பார்த்துட்ருக்கேன் தெரியுமா ரதி? இப்படிலாம் அக்காவை ஏமாத்தாத தங்கம். அக்கா பாவம் தானே, எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு உனக்கு தெரியும்ல. அதனால் டெய்லி வந்துட்டு என்னக்கா பண்ணுற, எப்படிக்கா இருக்கன்ட்டு கேளு ரதி செல்லம். என்னோட ரதி தங்கச்சி, என் செல்லக்குட்டி தங்கம். கொஞ்ச நாளாக வரவே இல்லை, இன்றைக்கி தான் வந்திருக்காங்க. அதனால் ஒரு சந்தோஷம். ஹாய் ரதிமா, நன்றி தங்கம் வந்ததுக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க. ஏன் வருத்தம் அக்கா? ஹாய் ரதிக்குட்டி. ஒன்றும் புரியலை, ஒன்றும் புரியலை. அப்படியே ரதிச்செல்லாம் என்ன பண்ணுறது செல்லம்? நமக்கெல்லாம் வாழ்க்கை அமைஞ்சா அது நல்ல வாழ்க்கையாக அமைஞ்சா பரவாயில்ல. இப்படி வாழ்க்கை அமைஞ்சா என்ன பண்ணுறது செல்லம்? ஹாப்பியாக தானேங்க இருந்தீங்க. இல்லை ரதி தங்கம், அது விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறாரு. போயிட்டா கொஞ்ச நாள் கழித்து வர்றாரு, மறுபடியும் போயிடுறாரு. எப்போ வராரு எப்போ போகிறாருன்னு தெரியல. அவர் சொல்கிறது எல்லாமே நான் கேட்குறேன், ஆனால் நான் சொல்கிறது எதுவுமே அவர் கேட்க மாட்டேங்கிறாரு. அதனால் பூந்து பூந்து போயிடுறாரு. அதுதான் ரதி, வேறு ஒன்றும் இல்லை. அதனால தான் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஹாய் முகமது, எப்படி இருக்கீங்க முகமது? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? கவலைப்படாதீங்கக்கா, இதுவும் கடந்து போகும். ஹாய் ரதிக்குட்டி, கண்டிப்பாக எல்லாம் கடந்து போகும். ம். ஹாய் முகமது, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா முகமது? சாப்பிட்டாச்சா? ம். ஸ்ரீனிவாசன், கவலைப்படாதீங்க. நீங்கள் அழுது அழுது உங்கள் உடம்பு தான் சரியாகாமல் போயிடும். ம். நான் தான் சீனிவாசன். ஹாய். பரவாயில்ல, உண்மையிலேயே இவ்வளோ ஐடி வச்சுருக்கீங்க. ஹாய் சீனிவாசன், உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நன்றி சீனிவாசன்.
ஹாய் ரதிக்குட்டி, நல்லா இருக்கான் செல்லம். அவன் ஸ்கூலுக்கு போயிட்டான், நல்லா இருக்கான். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? குழந்த நல்லா இருக்கா? வீட்டுக்காரர் நல்லா இருக்காரா? எல்லாம் பரவாயில்லையா ரதி செல்லம்? உங்களுக்கு எந்த ஃபீலிங்ஸ் எதுவும் கிடையாதே? நல்லா சந்தோஷமாக இருக்கீங்களா ரதி? ஹாய் சீனிவாசன். ஓகே சீனிவாசன். ம். எல்லாம் சரிக்கா. அப்படியா? ஓகே ரதிமா. டெய்லிக்கும் லைவ்க்கு வா ரதிமா. நன்றி. ஹாய் ரதிச்செல்லம், கிளம்புறியா? ஏன் என்னாச்சு? ஹாய் ஹாய் ரதிக்குட்டி. என் நேம்கிட்ட மட்டும் ஒரு சிம்பல் இருக்குது, அது என்ன குட்டி? அது வந்து ரெண்டு சேனலில், எனக்கு ரெண்டு சேனல் இருக்குது இல்லையா? Gokul My Family and இன்பமான வாழ்க்கை. அதில் ரெண்டுலேயும் நீங்கள் வந்து பார்க்குறதுனால அந்த சிம்பிள் வருது, மற்றபடி ஒன்றும் இல்லை. ரெண்டு சேனல் பார்த்தீங்களா அந்த சிம்பிள் வரும். சரி சரி, ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க. Gokul My Family லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அனைத்து உறவுகளும் நலமாக நல்லா இருக்கீங்களா? நோய் நொடி இல்லாமல் 100 ஆண்டுகள் வாழ மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
யூடியூப்பில் மணி ரீச் பண்ணியாக்கா? ஹாய் ரதிக்குட்டி, இப்போ தான் $22 வந்திருக்கு ரதிக்குட்டிம்மா. ம். இன்னும் எங்கேயோ இருக்குது. ஹாய் ரதி, நீங்கள் யூடியூப் வச்சுருக்கீங்களா? ஹாய் உறவுகளே, நலமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்பமான வாழ்க்கை லைவுக்கு போகிறேன். இதில் யாரும் வியூவர்ஸு வரல, அதனால் இன்பமான வாழ்க்கை லைவுக்கு வாங்க. சசி குமார், சாரி அக்கா, ஒரு ஃபோன் கால் வந்துருச்சு. ஹாய் சசிகுமார், ஃபோன் கால் வந்துருச்சா? சரி ஓகே, பேசி முடிச்சிட்டிங்களா செல்லம்? ஓகே செல்லங்களே, அனைவரும் இன்பமான வாழ்க்கை லைவுக்கு வாங்க. நான் ஷிஃப்ட் ஆகி அதுக்கு போகிறேன். இதில் வியூவர்ஸ் போகலை, என்னன்னு தெரியல. ஓகே பாய். சாரி அக்கா, ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. ஓகே ஓகே, நான் பேசி முடிச்சிட்டேன், நீங்கள் பேசுங்க. அப்படியா சசி? சரி, இன்பமான வாழ்க்கை சேனல் இருக்குல்ல, அதுக்கு வா சசி, பேசலாம். இப்போ நான் இதை கட் பண்ணுறேன். Okay bye.